கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பாரதிய ஜனதா அணிக்கு மக்கள் ஆதரவு, திமுக காங்கிரஸை நிராகரிப்பர். சென்னையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி டி நகர் முதல் தேனாம்பேட்டை வரை பிரம்மாண்ட ரோட் ஷோ நடத்தினார். அது தொடர்பான படங்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு பிரதமர் மோடி கூறியதாவது: சென்னை என் மனதை வென்றது. இந்த ஆற்றல் மிக்க நகரத்தில் இன்றைய ரோட் ஷோ என் நினைவில் என்றும் நிலைத்திருக்கும். மக்கள் சேவையில் தொடர்ந்து கடினமாக உழைக்கவும், நமது தேசத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்யவும் மக்களின் ஆசிகள் எனக்கு வலுவை தருகின்றன. சென்னையில் காணப்படும் இந்த உற்சாகம் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரிய அளவில் ஆதரவளிக்க தயாராக உள்ளது என்பதை காட்டுவதாக உள்ளது. பல ஆண்டுகளாக சென்னை மக்களிடம் வாக்குகளை பெற்று நகருக்கு திமுக பெரிதாக எதுவும் செய்யவில்லை. ஊழலையும் குடும்ப ஆட்சியையும் ஊக்குவிப்பதில் திமுக மும்முரமாக உள்ளது. திமுக எம்பிக்கள் மக்களை சந்திப்பதில்லை. சவால்கள் நிறைந்த கடினமான நேரங்களிலும் மக்களை சந்திப்பதில்லை. நமது நாட்டின் பாதுகாப்புக்கும் நமது மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களின் நலனுக்கும் தீங்கு விளைவிப்பதில் காங்கிரசும் திமுகவும் எவ்வாறு கூட்டாக சதி செய்தன என்பதை கச்சத்தீவை தாரை வார்த்தது குறித்த சமீபகால தகவல்கள் சுட்டிக்காட்டுகிறது. இம்முறை திமுகவையும் காங்கிரசையும் நிராகரிக்க சென்னை மக்கள் தயாராகி இருப்பதில் வியப்பேதும் இல்லை என மோடி கூறியுள்ளார். சென்னை மக்களுக்கு மோடியின் வாக்குறுதிகள். சென்னையில் ரோட் ஷோ நடத்திய பிறகு பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் சென்னை மக்களுக்கு சில வாக்குறுதிகளை அளித்துள்ளார். அந்த பதிவில் மோடி கூறியிருப்பதாவது: இந்த துடிப்பான நகரத்தின் நலனுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பாடுபடும் என்று சென்னையை சேர்ந்த எனது சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். சென்னை மக்களின் வாழ்வை எளிதாக்க உதவும் முக்கிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் திறப்பதற்கும் கடந்த சில ஆண்டாக நான் அடிக்கடி இங்கு வந்துள்ளேன். சமீபத்தில் சென்னை விமான நிலையத்தில் புதிய ஒருங்கிணைந்த முனைய கட்டடம் திறக்கப்பட்டது. வரும் காலங்களில் எழும்பூர் ரயில் நிலையம் உள்பட இங்குள்ள ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்படும். சென்னை கோயம்புத்தூர் மற்றும் சென்னை மைசூரு இடையிலான இணைப்பு மேம்பட உதவி புரிந்த வந்தே பாரத் விரைவு ரயிலுக்கு நன்றி. சென்னையில் பணிபுரியும் பல துறையினருக்கு உதவும் வகையில் சென்னை மெட்ரோ ரயில் கட்டமைப்பு விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. சென்னை பெங்களூரு விரைவுச்சாலை உள்ளிட்ட முக்கிய சாலை திட்டங்கள் சென்னையை மற்ற நகரங்களோடு இணைப்பை ஏற்படுத்துவதோடு வணிகத்தையும் மேம்படுத்தும். வீட்டு வசதி துறையில் குறிப்பிடத்தக்க பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக கட்டப்பட்ட வீடுகள் சென்னையில் திறக்கப்பட்டன. இத்திட்டம் பலரது சொந்த வீடு கனவு நிறைவேற உதவியது. மல்டி மாடல் லாஜிஸ்டிக்ஸ் பார்க் மற்றும் ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் டிஸ்கவரி கேம்பஸ் போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதில் எங்கள் அரசு இணைந்து செயல்பட்டு வருகிறது. இது வணிகத்தை மட்டுமல்ல, புதுமை கண்டுபிடிப்புகளையும் ஊக்குவிக்கும்.
தமிழ் கலாச்சாரத்துக்கு எங்களது அரசு மிகுந்த மரியாதை அளிக்கிறது. ஐநாவில் தமிழில் சில வார்த்தைகள் பேசும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி பெருமிதம் கொண்டேன். உலகரங்கில் தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியையும் தொடர்ந்து நாங்கள் பிரபலப்படுத்துவோம். தமிழ் கலாச்சாரத்தை மேலும் பிரபலப்படுத்தும் நோக்கத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் புதுப்பிக்கப்பட்ட தொலைக்காட்சி அலைவரிசை டிடி தமிழ் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் சிறப்புமிகு கலாச்சாரத்தை கொண்டாடுவதில் இந்த புதிய சேனல் மிக முக்கிய பங்கு வகிக்கும். சாலைகள், துறைமுகங்கள், நகர்ப்புற போக்குவரத்து திட்டம், கலாச்சாரம், வர்த்தகம், இணைப்பு வசதிகள், எரிசக்தி உள்ளிட்ட பல துறைகளில் தமிழகத்தை மேம்படுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பணியாற்றும். அதே நேரத்தில் சென்னையில் பேரிடர் மேலாண்மை கட்டமைப்பை வலுப்படுத்தவும் முன்னுரிமை அளிப்போம். இதன் மூலம் வெள்ளம் போன்ற பேரிடர்களின் போது நாம் எதிர்கொள்ளும் இடர்பாடுகள் களையப்படும். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய தூணாக விளங்கும் குறு, சிறு, நடுத்தர தொழில் துறையையும் தொடர்ந்து ஆதரிப்போம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது குழிப்பட்டி கிராமம். மலை மீதுள்ள கிராமத்துக்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் அக்கிராம மக்கள் அடிக்கடி அவதிக்குள்ளாகின்றனர். சமீபத்தில் இந்த கிராமத்தைச் சேர்ந்த கர்ப்பிணி ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் வீடியோ வைரலானது. இதுகுறித்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருப்பூர் மாவட்ட மலைவாழ் கிராம கர்ப்பிணி ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் வீடியோ பார்த்தேன். அதிர்ச்சி அளிக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த கிராம சாலைகள் திட்டம் மூலம் பல ஆயிரம் கோடி நிதி தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. இருப்பினும் திருப்பூர், வேலூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் உள்ள மக்களுக்கு இன்னும் கூட சாலை வசதிகள் கிடைக்காமல் இருக்கிறது. இதுதான் இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்த ஆட்சிகளின் அவல நிலைக்கு சான்று. மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயரை மாற்றுவதில் மட்டும் முனைப்புடன் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அந்த திட்டங்களை ஒரு நாள் விளம்பரத்துக்காக வெறும் அறிவிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்கிறாரே தவிர அவற்றை நிறைவேற்றுவதில்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்காமல் இருப்பது என்ன மாதிரியான மாடல் என்பதை ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.
கோவை வந்த முதல்வர் மருமகன் அண்ணாமலையை தோற்கடிக்க ஸ்கெட்ச். கோவையில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற நெருக்கடியில் திமுக தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. அமைச்சர் டி ஆர் பி ராஜா அனைத்து தேர்தல் வேலைகளையும் ஒருங்கிணைத்து வருகிறார்.
இந்நிலையில் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் கோவைக்கு திடுமென வந்தார். மாவட்ட திமுக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். திமுக நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: கோவையின் தேர்தல் களம் முழுமையாக பாரதிய ஜனதா பக்கம் மாறியிருப்பதாக கட்சி தலைமைக்கு தகவல் எட்டியுள்ளது. எப்படியும் அண்ணாமலையை தோற்கடித்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கும் திமுகவுக்கு இது அதிர்ச்சி தகவல். அதனால் கடைசி கட்டமாக லோக்கல் கட்சியினரை முடுக்கிவிட்டு திமுக பக்கம் திருப்ப முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பணிக்காகவே சென்னையிலிருந்து வந்த சபரீசன் கோவை திமுக நிர்வாகிகளை சந்தித்து அதை வலியுறுத்தியுள்ளார். இரு நாட்களாக முகாமிட்டவர் முழுக்க முழுக்க நிர்வாகிகளை முடுக்கும் பணியை மட்டும் மேற்கொண்டுள்ளார். சென்னைக்கு சென்ற பின்பும் கோவை நிலவரத்தை கவனிப்பேன் என்றும் சொல்லியுள்ளார். கோவையில் தங்கியிருந்த அவர் ஈரோடு சென்று அங்கும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்தார். கூடவே திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை வழங்கினார். கோவை பொறுப்பு அமைச்சர் ராஜா மற்றும் அமைச்சர் முத்துசாமி ஆகியோருக்கும் தனித்தனியே ஆலோசனை வழங்கியுள்ளார் என திமுக நிர்வாகிகள் சிலர் கூறினர்.
வைகோ பிரச்சாரத்தை தவிர்க்கும் துரை, தந்தை மகனுக்கு மனஸ்தாபம். திருச்சியில் திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் வைகோ மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். பிரச்சாரம் துவங்கும் முன் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் நேருவின் ஒத்துழைப்பு இல்லை என்பதை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அழுந்தபடியே துரை புகார் கூறினார். இது திமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் திருச்சி மதிமுகவில் உள்ள சீனியர் கட்சியினரை துரை வைகோ மதிப்பதில்லை என்றும் புகார் எழுந்தது. இது தொடர்பாக வைகோ தனது மகன் துரைக்கு அறிவுரை கூறியதால் அவர் வீம்புக்கு எதையும் கேட்காமல் மன வருத்தமடைந்தார். தந்தை மீதான தன் மன வருத்தத்தை துரை வைகோ தேர்தல் அறிக்கை வெளியீடு மற்றும் அவரது பிரச்சாரத்தில் பங்கேற்காமல் வெளிப்படுத்தினார். நேற்று முன்தினம் திருவெறும்பூரில் நடந்த வைகோ பிரச்சாரத்திலும் துரை பங்கேற்கவில்லை. உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் தனக்காக பிரச்சாரம் செய்ய வரும் வைகோவை அவரது மகன் துரை தவிர்ப்பது மதிமுகவினர் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது தவிர தன் முகாமில் நடக்கும் விஷயங்களை மதிமுகவினர் வெளியே சொல்வதாக நினைக்கும் துரை, கட்சி விஷயங்களை வெளியே சொன்னால் கட்சியினரின் மொபைல் எண்களின் அழைப்பு விவரங்களை எடுத்து பார்த்து விடுவேன் என மிரட்டலுடன் எச்சரிக்கை விடுத்ததாகவும் கட்சியினர் புலம்புகின்றனர். தந்தையை விட மகன் இவ்வளவு கோபக்காரராக இருந்தால் எதிர்காலம் என்னாவது என்றும் கட்சியினர் பேசி வருகின்றனர்.
இப்படியா பண்ணி வைப்பீங்க? அமைச்சர் செயலால் கார்த்தி கலக்கம். சிவகங்கை லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் கார்த்தி போட்டியிடுகிறார். கார்த்திக்கிற்கு ஆதரவாக அமைச்சர் பெரிய கருப்பன் எஸ் புதூர் ஒன்றியத்தில் பிரச்சாரம் செய்தார். ரோடு சரியில்லை என்று புகார் கூறிய கிராம மக்கள் மீது அமைச்சருடன் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தினர். தட்டி கேட்க முயன்ற பாரதிய ஜனதா நிர்வாகியும் தாக்கப்பட்டார். இப்பகுதியில் பெரும்பான்மை சமூகமான முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை அமைச்சரின் பவுன்சர்கள் தாக்கியதால் அப்பகுதி முழுதும் காங்கிரசுக்கு எதிராக திரும்பியுள்ளது.
தமிழர் தேசம் கட்சி தலைவரும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவருமான கே கே செல்வகுமார் வரை இப்பிரச்சினை புகாராக எடுத்துச் செல்லப்பட்டது. இதனால் கார்த்தி தரப்பு கலக்கமடைந்துள்ளது. தாக்குதல் சம்பவத்தின் பலன் எங்கே ஓட்டுப்பதிவில் எதிரொலிக்குமோ என்ற அச்சத்தில் காயமடைந்து சிகிச்சையிலிருந்த பாரதிய ஜனதா நிர்வாகி உள்ளிட்ட கிராமத்தினரிடம் அமைச்சர் தரப்பு சமரசம் பேசி பிரச்சினையை தற்காலிகமாக முடித்துள்ளது. ஆனாலும் இளைஞர்கள் விடுவதாக இல்லை. வீடு புகுந்து தாக்கியவர்களை தேர்தலில் பழித்தீர்க்க வேண்டுமென்று முத்தரையர் சமூகத்தவரை முடுக்கி வருகின்றனர். இதை சாதகமாக்கி முத்தரையர் ஓட்டு வங்கியை மொத்தமாக அள்ள பாரதிய ஜனதா தரப்பு காய் நகர்த்தி வருகிறது. முத்தரையர்களை தாக்க காரணமாக அமைந்த அமைச்சர் தரப்பு மீது காங்கிரசார் வருத்தம் அடைந்துள்ளனர்.
பொள்ளாச்சியில் ஐடி ரெய்டு, முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பறிமுதல். பொள்ளாச்சி அடுத்த ஊஞ்சவேலாம்பட்டியைச் சேர்ந்த சகோதரர்கள் அருள்முருகன், சரவணமுருகன் அதே ஊரில் கோழிப்பண்ணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் கிளைகள் உள்ளன. இவர்களது நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் பொள்ளாச்சியில் செயல்படுகிறது. இந்த அலுவலகம் மற்றும் பண்ணை உள்ளிட்ட நான்கு இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நேற்று திடீரென சோதனையில் ஈடுபட்டனர். விடிய விடிய சோதனை நடந்தது. பதினைந்து மணி நேரத்திற்கும் மேல் நீடித்த சோதனை இன்று மதியம் முடிந்தது. இந்த சோதனையின் போது மூன்று பெரிய பெட்டிகளில் கணக்கில் வராத பணம் சிக்கியது. முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அப்பணம் பொள்ளாச்சியில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கியில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வரி ஏய்ப்பு தொடர்பான புகாரின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இது தேர்தல் நேரம் என்பதால் வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்ய பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா என்ற கோணத்திலும் விசாரணை நடந்து வருகிறது. வருமான வரித்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் விசாரணையை துவங்கியுள்ளனர். கோழிப்பண்ணை நிறுவனத்தில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருப்பது பொள்ளாச்சி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பத்தாயிரம் வாக்காளர்கள் மாயம். நீலகிரியில் என்ன நடக்குது? நீலகிரி லோக்சபா தொகுதியில் ஊட்டி, குன்னூர், கூடலூர் உள்ளிட்ட சட்டசபை தொகுதிகள் உள்ளன. அதில் ஊட்டி தொகுதியில் ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு வாக்காளர்கள் உள்ளனர். கூடலூர் தொகுதியில் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து அறுநூற்று பதினான்கு வாக்காளர்கள், குன்னூர் தொகுதியில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் உள்ளனர். மாவட்டத்தின் முதுகெலும்பாக உள்ள தேயிலை, மலை காய்கறி விவசாய தொழில்களில் ஏற்றம் பெறாததால் தொழில் செய்வோரின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்தது. நாளடைவில் பொருளாதார நெருக்கடியால் வேலைவாய்ப்புகளை இழந்த விவசாயிகள் வேலைவாய்ப்புகளை தேடி கோவை, திருப்பூர் மாவட்டங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். அதன்படி ஊட்டி தொகுதியில் ஆறாயிரத்து ஐநூறு பேர், குன்னூரில் இரண்டாயிரத்து ஐநூறு பேர், கூடலூரில் ஆயிரம் பேர் என பத்தாயிரம் வாக்காளர்களை பட்டியலில் காணவில்லை. அனைவரும் சமவெளி பகுதிகளுக்கு வேலைவாய்ப்பு தேடிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. தேயிலை, மலை காய்கறி விவசாயத்தில் ஏற்பட்டுள்ள சுணக்கம், இங்கு வேலைவாய்ப்புக்கான தொழில் வளங்கள் குறைவு ஆகியவை வாக்காளர்கள் இடம்பெயர முக்கிய காரணமாகியுள்ளது.